கட்சிகளும் இப்ப நீங்க அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஒரு டைட்டில் வச்சிருப்பாங்க, ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு டைட்டில் வச்சிருப்பாங்க. ஆனா இங்க நடக்கிற கூட்டத்துக்கு ஜெய்பீம் மாடல் அப்படின்னு சொல்லிருக்காங்க டைட்டில். ஜெய்பீம் மாடல் தெருமுனை கூட்டங்கிறது இது தெரு, இங்க ஒரு தெரு இருக்கு, இது முனையில நடக்குது, அதுதான் தெருமுனை கூட்டம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா ஜெய்பீம் மாடல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படிங்கும்போது என்ன ஜெய்பீம் மாடல்? ஜெய்பீம்னால இங்க யாருக்கும் தெரியாது, ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது ஜெய்பீம் மாடல்னா என்ன, அதை பத்தி இங்க விளக்கணும். அதுக்குதான் அந்த கூட்டமே முதல்ல. ஆனா சோசியல் மீடியாவில் செய்தித்தாள்கள்ல திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற வார்த்தைகளே இந்த வாசகத்தை நீங்க படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ திராவிட மாடல் ஆட்சி இப்போது தமிழகத்தில் நடைபெறுவதாக ஆளும் கட்சி சொல்லிக் கொண்டு இருக்கிறது. ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி ஜெய்பீம் மாடல் அப்படின்னு சொல்லுது. அப்ப என்ன இது? இப்ப வந்து மாடல் மாடல்னாக்க ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்குது. அப்ப மாடல்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். மாடல்னா என்னன்னா ஒரு பேட்டர்ன், ஆங்கிலத்தை சொல்றோம் ஒரு பேட்டர்ன் அப்படின்னு சொல்றோம், அதுதான். இப்ப என்னன்னா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொன்னாங்கன்னா அறுபத்தி ஏழுல இருந்து இங்க தமிழகத்துல திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா இதற்கு முன்னாடி அவங்க திராவிட மாடல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா இப்ப பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படின்னாக்க அவங்க இப்ப பயன்படுத்த வேண்டிய தேவை ஏன் வந்தது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்க பார்க்கணுமா வேண்டாமா? அது மட்டும் இல்ல, அப்ப திராவிட மாடல் என்று அறுபத்தி நாலிலே ஆட்சியில் அமர்ந்தவர்கள் இப்போ சொல்கிறார்கள் என்றால் இந்த மண்ணிலே திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய தேவை இருக்கிறதுன்னா அப்போ திராவிட மாடலுக்கு எதிராக இங்க ஒரு மாடல் இருக்குன்னு தானே அர்த்தம். அது எந்த மாடல்? சனாதனத்தை எதிர்ப்போம், சனாதனவாதிகளை இந்த மண்ணில் ஆள விடமாட்டோம், சனாதனத்துக்கு எதிராக நாங்கள் இங்கே எதிராக போர்க்கொடி தூக்குவோம் அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ சனாதனம் சனாதனம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்போ ஒரு மாடல் இருக்குல்ல, அந்த மாடலுக்கு பேர் தான் ஆரிய மாடல். அந்த மாடலுக்கு பேர் தான் ஆரிய மாடல். ஆரிய மாடல் அப்படின்னாக்க பிரம்மனுடைய தலையில் பிறந்தவன் பிராமணன், பிரம்மனுடைய தோளில் பிறந்தவன் சத்திரியன், பிரம்மனுடைய தொடையில் பிறந்தவன் வைணவன், அது வைசியன், வைணவன் இல்ல வைசியன், பிரம்மனுடைய பாதத்தில் பிறந்தவன் சூத்திரன் அப்படின்னு நான்கு வர்ணங்களாக வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். இதுதான் ஆரிய மாடல்.
வேதம் ஓதுவது, வேள்வி நடத்துவது பிராமணர்களுடைய தொழில். யுத்தம் செய்வது, ஆட்சி செய்வது சத்திரியருடைய தொழில். வியாபாரம் செய்வது, வணிகம் செய்வது வைசியருடைய தொழில். அப்ப சூத்திரர்களுக்கு என்ன தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூன்று பேர் இருக்காங்க இல்லையா, சத்திரியர், பிராமணர், சத்திரியர், வைசியர்னு இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு தொண்டூழியம் செய்வதுதான் சூத்திரர்களுடைய வேலை. யாராருக்கு? பிராமணர்களுக்கு, சத்திரியர்களுக்கு, வைசியர்களுக்கு, இந்த மூவருக்கும் தொண்டூழியம் செய்வதுதான் சூத்திரர்களுடைய வேலை. பிரம்மனுடைய காலில் பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்று சொல்றாங்க. அந்த சூத்திரர்கள் யார் அப்படின்னு கேட்கணும். இது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்து இதுக்காக ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். தீண்டாதகாதவர்கள் யார், சூத்திரர்கள் யார் அப்படின்னா, பாபா சாஹேப் எழுதிய நூல்களை வந்து நம்ம படிச்சிருந்தோம்னா இன்னைக்கு உலக நாடுகள்ல, உலக அறிஞர்கள் பாபா சாஹேப் தான் சிறந்த அறிஞர்னு உலக நாடுகள்லாம் கொண்டாடிட்டு இருக்கான். அம்பேத்கருக்கு உலக சிலை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு அம்பேத்கரை பேசக்கூடிய தேவை தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களுக்கும் இருக்கிறதுன்னா, உலக நாடுகள் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை தூக்கி பிடிக்கிறார்கள். கொலம்பியா யூனிவர்சிட்டியிலே பாபா சாஹேப் அம்பேத்கருடைய உரைகள் பாடமாக இருக்குது. ஒண்ணு கிடையாதுங்க, இந்தியாவுல பணம் இருக்கு இல்லையா, பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியில இங்க பணம் இருக்குது. அப்ப இந்த பணத்தை பத்தி ஒரு நூல் எழுதினாரு, அது வந்து ஒரு பாடமா வச்சிருக்காங்க. இப்ப அவங்க வந்து இப்ப அங்க படிக்க போறவங்க அதை தான் பாடமா படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப இது என்னன்னா, பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து நிறைய நூல் எழுதியிருக்காரு. அந்த வகையில நாம படிக்கல, படிச்சவங்களாம் அவர் தூக்கி கொண்டாடுறாங்க. அப்ப இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க இருக்க ஆட்சியாளர்களுக்கு அம்பேத்கரை நாம சொல்லலைன்னா இந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாதுன்ட்டு இன்னைக்கு தெலுங்கானால பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு அடியில உயரத்துல செலவு வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆந்திராவில் பாத்தீங்கன்னா அதுக்கு நிகராக அவங்க நூத்தி இருபத்தி அடியில செலவு வச்சிருக்கிறாங்க. அப்ப பத்து பிற மாநிலங்கள்லாம் அம்பேத்கருக்கு செலவு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் வைக்கிறாங்கன்னா, இங்க பட்டியல் இனம்னு சொல்லக்கூடிய, பழங்குடி இனம்னு சொல்லக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்த மிகப்பெரிய தலைவராக ஏற்றுக்கொண்ட தலைவர்களில் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் முதன்மையானவர். அதனால இந்த மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு நாம் இங்கே பாபா சாஹேப் அம்பேத்கரை பயன்படுத்தாக வேண்டும் என்று இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஆனா இந்த ஆரிய மாடல்னு ஒரு விஷயம் பேசணும் இல்லையா, அதுல சூத்திரர்கள் அப்படின்னு சொன்னோம். அந்த சூத்திரன் அப்படின்ற சொல்லுக்கு என்னன்னா வைப்பாட்டி மகன், வேசியின் மகன் என்று பொருள்.
இது வந்து எங்க சொல்லியிருக்குன்னா வர்ணாசிரம தர்மம் என்ற நூல்ல. இப்ப சமீபத்துல சோசியல் மீடியா நிறைய வந்து பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மனுசாஸ்திரத்தை பத்தி திருமாவளவன் பேசிட்டது சரியா தப்பான்னு டிபேட் எல்லாம் போச்சு. உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டாருங்கிற டிபேட் எல்லாம் போச்சு. இது நீதிமன்ற வழக்குகள்லாம் போயிடுச்சு. அதனால இதை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆனா உள்ள இருக்க என்னங்கிற விஷயம் தெரியாது. இங்க மனு தர்மம்னு ஒண்ணு இருக்குது, மனுசாஸ்திரம் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து மக்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க அவங்களேவே வழக்குகள்லாம் போட்டு. அப்போ இங்க இருக்க சூத்திரர்கள் இந்த மூன்று உயர்ந்த வர்ணம் என்று சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியருக்கும் தொண்டு ஊழியம் செய்பவர்களா இருக்கிறாங்க. அவர்கள் தான் சூத்திரர்கள் சொன்னாங்க. அவர்கள் யாருன்னாக்க பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் என்று சொல்லக்கூடிய வன்னியர், முதலியார், கவுண்டர், தேவர், அது அகமுடையார், மறவர், கள்ளர், அப்புறம் வந்து பிள்ளைமார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? இதை போல இருக்கக்கூடிய சாதிகள் பிற்படுத்தப்பட்ட சமூகமாகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடியவர்களை தான் சூத்திரர் என்று மனு தர்மம் சொல்கிறது. இதை எதிர்த்து தான் இங்க பல பேர் போராடினாங்க. அப்படி இல்ல, எனக்கு சமத்துவம் வேணும் அப்படின்னாங்க. எனக்கு வந்து என்ன வேசியின் மகன் சொல்லாத, நான் இந்த மண்ணின் மைந்தன், நான் பூர்வீக குடி, இந்த மண்ணிலே இருக்கக்கூடியவன், நீ யார் என்னை சொல்வதற்கு அப்படின்னு என்று பல தலைவர்கள் இங்க போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. அந்த வகையில போராட்டத்துல கையில் எடுத்தவர்களை தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா அயோத்திதாச பண்டிதர், அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அவருக்கு முன்னவே பாத்தீங்கன்னாக்கா திருமூலர், சிவவாக்கியர்னு சொல்லக்கூடிய திருமூலர் இருக்கார் இல்லையா? திருமூலருடைய பாடல் வரிகளை பாத்தீங்கன்னா முற்போக்கா இருக்கும். ஆனா பெரியார் இயக்கங்கள் கடவுள் மறுப்பு பேசுவாங்க. திருமூலர் வாசகத்தை பேச போனீங்கன்னா அது கடவுள் மறுப்பு வந்து வித்தியாசமா தான் இருக்கும். இங்க வள்ளலார் இருக்காருல்ல, தமிழகத்துல இருக்க வள்ளலாரு இந்த ஆரிய மாடலை எதிர்த்தவர் தான் வள்ளலாரும். பரச்சியாவது ஏதடா பரத்தியாவது ஏதடி, இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கம் இட்டு இருக்குதா, இலக்கணம் எழுதி வச்சிருக்குதா அப்படின்னு பாடியவரும் ஒரு சிவவாக்கியர். புரியுதுங்களா? சாதிகள் இரண்டொழிய வேறு இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப அங்க சாதிய ஏற்றத்தாழ்வு இருக்கு, அதுக்கு எதிராக தான் அங்க பேசி இருக்கிறாங்க. அப்போ நம்ம பாடநூல்ல எடுத்து பாத்தீங்கன்னா தீண்டாமை மிக கொடிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அச்சடிச்சிருக்கிறோம். அப்ப தீண்டாமை இருக்கக்கூடியதுன்னா ஏற்றத்தாழ்வு இருக்குன்னா இங்க சாதியம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் ஆரிய மாடலால் வந்த விளைவுகள். அப்போ இங்க என்னன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களையும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் இந்து மனு தர்மம் சூத்திரன் என்று சொல்லிடுச்சு. ஆனா இங்க பட்டியல் சமூகம் என்று சொல்லக்கூடிய பழங்குடி சமூகம் என்று சொல்லக்கூடியவர்களை என்னன்னு சொல்லி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா?
இங்க பட்டியல் சமூகத்தையும் பழங்குடி சமூகத்தையும் இந்திய அதாவது மனு தர்ம சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன் ஏத்துக்கலன்னாக்க, இங்க பழங்குடியினமும் பட்டியல் சமூக மக்களும் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள். ஐந்து திணைகளாக தான் நம்முடைய நிலப்பரப்புகள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. முல்லை, நெய்தல், பாலை, குறிஞ்சி அப்படிங்கிறது ஐந்து திணைகளாக தான் நம்ம மருதம் ஐந்து திணைகளாக நம்மளோட நிலங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னாக்க மலை பிரதேசத்துல வாழக்கூடிய மக்கள், வயல்வெளி சமவெளியில வாழக்கூடிய மக்கள், கடலோர பகுதியில வாழக்கூடிய மக்கள், புரியுதுங்களா? அப்புறம் காடுகள் சார்ந்த பகுதிகளை வாழக்கூடிய மக்கள். இப்படி திணை என்பது பாலைங்கிறது வந்து பாலைவனம் தான். இங்க பாலைவனம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு இல்லை, ராஜஸ்தான்ல தான் இருக்குது. அதனால அதை நமக்கு இல்லை. பாலைவனம் என்பது நீர் உறைந்து பனியா இருந்தாலும் அதுக்கும் பேர் பாலைவனம் தான். நீரே இல்லாமல் வறட்சியா இருக்கக்கூடிய பூமியும் பாலைவனம் தான். புரியுதுங்களா? அப்ப இங்க பாலை நமக்கு குறைவா இருக்கிறதுனால அதை நம்ம பெருசா பேசுறது இல்லை. இப்படிதான் வகைப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த ஐந்து திணைகள்லையும் வாழ்ந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் பூர்வ குடிகள் சொல்லக்கூடியது, மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க என்னன்னாக்க இந்து வர்ணசர் வர்ணாசிரமம் சொல்றோம்ல, இந்து மதத்தினுடைய வர்ணாசிரமம் என்று சொல்லக்கூடிய மனு தர்மத்தை ஏற்கவே இல்லை. இவங்க நான்கு வேதங்களையும் இவங்க ஏத்துக்கல. அதனால நான்கு வேதத்தையும் ஏற்காதவர்கள் வர்ண வர்ணாசிரம தர்மத்தின்படி அந்த கட்டமைப்புக்குள் இல்லை, அவர்கள் எதிரானவர்கள் அவங்களை நீக்கிட்டாங்க. அதனால தான் மனு தர்மத்துல பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று சொல்லப்பட்டு இருக்குது. அந்த அட்டவணையில் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய, தலித் மக்கள் என்று சொல்லக்கூடிய, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய, பட்டியல் சமூகம் என்று சொல்லக்கூடிய, பழங்குடி சமூகம் என்று சொல்லக்கூடிய மக்கள் இந்து வர்ணாசிரம தர்மத்தில் இடம்பெறவில்லை. அவர்கள் தாழ்ந்தவர்களாகவோ தீண்டத்தகாதவர்களாகவோ இப்போது சொல்லப்படுகிறது. ஆனால் வர்ணாசிரம தர்மம் சொல்ல சொல்லவில்லை. அவர்கள் எதிரானவர்கள். அதனால அவங்க ஊருக்குள்ள வர வேண்டாம், அவங்கள ஊருக்கு வெளியில வச்சிருங்க, என்னுடைய எதிரி அவனை ஊருக்குள்ள விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்ணை ஆட்சி செய்த பிராமணர்கள் மன்னர்கள் ஆட்சியில இருந்தாலும் ராஜகுரு என்ற இடத்திலிருந்து இங்கு அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி ஆட்சி எப்படி நடத்துவது என்பதற்கு இங்கே பிராமணர்களுடைய கட்டுப்பாட்டுகள் தான் இங்கே ஆட்சிகள் நடந்து கொண்டு இருந்தது. அந்த வகையிலே பட்டியல் சமூகமாக இருக்கக்கூடிய, பழங்குடி சமூகமாக இருக்கக்கூடிய மக்கள் வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவர்களை ஊருக்குள் சேர்த்துக் கொள்ளவில்லை, அவர்களை வெளியில ஊருக்கு வெளியில விட்டுட்டாங்க.
அதுதான் ஊருக்கு வெளியில இருக்கக்கூடியவர்களை சேர்ந்து கூட்டமா வாழக்கூடியவர்களை தான் சேரி என்றாங்க. சேரின்னா தப்பான சொல்லல இல்ல, அது அருவருப்பான சொல்லும் இல்ல. சேர்ந்து கூட்டமா வாழ்கின்ற பகுதிக்கு பேர் சேரி. இங்கே அசோகர் காலகட்டத்தில் சேரிகள் இருந்தது. பார்ப்பன சேரி, இன்னைக்கு அக்ரஹாரம்னு சொல்றோம்.